வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் நவராத்திரி சீரீஸ் ஸ்பெஷலில் சுண்டல் பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு பிரசாதமாக மாலை நேரத்தில் படைக்கப்படும் அந்த சுண்டல் பற்றி பார்ப்போம். யூஸ்வலாக நவராத்திரி அப்படின்னாலே நம் மனதில் முதலில் வருவது சுண்டல் பிரசாதம் தான். இது வெறும் பூஜை நேரத்தில் மட்டும் தரப்படும் உணவு அல்ல, அதற்குள்ள ஆரோக்கிய ரகசியமும் ஆன்மீக அர்த்தமும் உள்ளது. சுண்டல் பெரும்பாலும் கொண்டைக்கடலை, பச்சை பயிறு, பட்டாணி, காராமணி போன்ற பருப்புகளால் செய்யப்படுகிறது. இவையெல்லாம் புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்து நிறைந்தவை. விரத காலங்களில் உடலுக்கு தேவையான சக்தியை இவை தந்துவிடும். நவராத்திரியில் பலர் அரிசி, மாவு, எண்ணெய் உணவு போன்றவற்றை தவிர்க்கிறார்கள். அதற்கு பதிலாக சுண்டல் சாப்பிடுவதால் உடல் எளிதாக சுத்தமடைகிறது. மேலும் மனமும் லேசாகிறது. ஆன்மீக ரீதியாக பார்த்தோம்னா அம்மன் தரும் பிரசாதம் எப்போதும் சுத்தமும் சத்தும் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்பதே பாரம்பரியம். அதனால்தான் சுண்டல் முக்கியமாக தரப்படுகிறது. சுண்டல் சாப்பிடுவது உடலுக்கு ஆரோக்கியம், மனதுக்கு அமைதி, ஆன்மாவுக்கு புனிதத்தன்மையை தருகிறது. ஆகவே நவராத்திரியில் சுண்டல் என்பது சுவையும் சத்தும் நிறைந்த தெய்வீக உணவு. வேறு ஒரு தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.